அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மாற்று மத மக்களுக்கு, அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு சலாம் சொல்வது குற்றமா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே சலாம் சொல்வது என்பது ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்ற நிலை இஸ்லாமிய சமூக மக்களுக்கிடையே தவறாக பரப்பப்பட்டிருக்கின்றது. முஸ்லீம் அல்லாத ஒருவருக்கு ஒரு முஸ்லீம் சலாம் சொல்லிவிட்டால் அது மிகப்பெரிய பாவம் என்ற அளவிற்கு அவர்களுடைய புரிதலில் தவறு இருக்கிறது. முஸ்லீம் அல்லாத ஒருவர் முஸ்லீமுக்கு சலாம் சொல்லிவிட்டாலும் அவருக்கு இந்த முஸ்லீம் பதில் சொல்வது தவறு என்ற நிலையும் மக்களுக்கு மத்தியிலே பரவி கிடக்கிறது. இது பற்றிய தெளிவை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களுக்காக சலாம் சொல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்றால் அதை தாராளமாக செய்யலாம். மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் கண்டிப்பாக அதை விட்டு விலகி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் இது தொடர்பாக மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய வழிகாட்டுதல் என்ன என்று பார்க்கும் பொழுது புகாரில் இடம்பெறக்கூடிய 12வது ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. இஸ்லாத்தில் சிறந்த செயல் எது என்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது, பசித்தவருக்கு உணவளிப்பது, அறிந்தவர் அறியாதவர் யாராக இருந்தாலும் அவருக்காக சலாம் சொல்லுவது, இவற்றை இஸ்லாத்தின் சிறந்த செயல் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சிறப்பித்து சொல்லுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, பசித்தவருக்கு உணவளிப்பது என்றால் என்ன? இதை நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். இரண்டாவது அம்சமாக நபிகளார் சொல்லக்கூடியது, அறிந்தவர் அறியாதவர் யாராக இருந்தாலும் அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். அறியாதவர் என்று வைத்துக் கொண்டால் அவர் முஸ்லீமா முஸ்லீம் அல்லாதவரா எதுவுமே நமக்கு தெரியாது என்பதுதான் அறியாதவர் என்பதுக்குரிய பொருள். அறியாதவருக்கும் சலாம் சொல்ல வேண்டும் என்றாலே அவர் யார் என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் சலாம் சொல்ல வேண்டும் என்பது இல்லை. மாறாக யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் சலாம் சொல்லலாம் என்பதே இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. எனவே முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவருக்கோ முஸ்லீம் அல்லாதவர் முஸ்லீம்களுக்கோ சலாம் சொல்லுவதோ சலாமுக்கு பதில் சொல்லுவதோ மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட செயல் அல்ல. எனவே இந்த செயலை செய்யக்கூடியவர் குற்றவாளி ஆக மாட்டார் என்பதே இதற்கான விளக்கம். மேலும் சலாம் என்கிற அந்த வாசகத்தின் மூலமாக நாம் சொல்ல வருவது என்ன? இறைவனிடமிருந்து உங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும், இறை அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும், இறைவனிடத்திலிருந்து மறைவான பரக்கத் என்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்படட்டும். இதைத்தான் சலாம் என்கிற பிரார்த்தனையின் மூலமாக நாம் மற்றவர்களுக்கு சொல்லுகிறோம். அமைதியற்றவர்களாக இஸ்லாத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய சிலைகளை வணங்கக்கூடிய கடவுளே இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மன அமைதி ஏற்பட்டு ஒரு இறைவனே வணங்க தகுதியானவன் என்ற கொள்கைக்கு வருவதற்காக பிரார்த்தனை செய்வது இஸ்லாத்தில் குற்றமில்லை என்பதை நம்முடைய அறிவு ஏற்கிறது. ஆனாலும் சமூகம் என்ன சொல்லுமோ, முஸ்லீம் அல்லாதவனுக்கு சலாம் சொன்னால் அல்லது அவனுடைய சலாமுக்கு பதில் சொன்னால் மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்களோ என்ற தயக்கமே நம்மை இந்த செயலை விட்டும் தடுக்கிறது. மார்க்கம் தடுக்காத ஒன்றை தடுப்பதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.